நாம் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக சவால் இருக்கணும். அப்போ தான் நம்ம அதை செய்கிறதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஆர்வம் இருக்கும், ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு சவால் இருக்கணும், ஒரு சாகசம் இருக்க வேண்டும். அது யாருமே செய்யாத ஒரு விஷயமா இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு பத்தோடு பதினொன்னா ஒரு வேலையை ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சவால் இல்லாத ஒரு வேலை. அது போர் அடிக்கும், அது அர்த்தமில்லாத வேலையாக இருக்கும். நம்ம வாழ்க்கையே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம எதை செஞ்சாலும் அதில் ஒரு சவால் இருக்க வேண்டும். சவாலை தேடணும், சவாலை விரும்பணும். சவால் தான் நம்ம வந்து ஒரு சண்டை போடுற மாதிரி. சவால்ங்கிறது வந்து நமக்கு ஒரு புதுமையை புதுமையை பார்க்க தோணும். ஒரு புதுமையான விஷயங்களை நமக்கு அது அறிமுகப்படுத்தும். புதுமையான அனுபவங்களை தேடுவதற்கு அது வழிவகுக்கும். அதனால் ஒரு சவால் இருக்க வேண்டும். சவால் இல்லாமல் ஒரு வேலையை ஒரு வாழ்க்கையை வாழவே கூடாது. சவால்கள் இல்லாத வாழ்க்கையை வாழவே கூடாது. ரொம்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல், சவால்களே இல்லாமல், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல், யாருக்கும் தெரியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலான்னு நினச்சா அது ரொம்ப மோசமான வாழ்க்கை, அது நல்லா இருக்காது. அதனால் ஒரு ஒரு சவால் இருக்கணும், ஒரு போராட்டம் இருக்கணும். போராட்டம் தான் சவால். தினம் தினம் நம்ம கஷ்டப்படணும். நம்ம தினம் தினம் வாழ்கிறதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற உணரணும். ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் கஷ்டமாக இருக்குது, போராட்டமாக இருக்குது. ஒரு இதெல்லாம் ஒரு போர் தான். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் இது ஒரு போர்க்களம். ஒரு போர்க்களத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ விழிப்பா விழிப்போடு இருப்பாங்க. எந்த நேரத்தில் எங்கேருந்து ஆபத்து வரும், இன்னைக்கு தப்பிச்சோம் பொழைச்சோம் உயிர் பொழைச்சோம் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம தினம் தினம் ஒவ்வொரு இருபது ஒவ்வொரு நாளையும் கடக்கிறது நமக்கு நிறைய போராட்டமாக இருக்கணும். ரொம்ப சாதாரணமாக இருந்துடவே கூடாது. அது வந்து அது சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை. ரொம்ப அது அது வந்து வாழ்க்கையே கிடையாது. நாம தான் வந்து நமது வாழ்க்கையை போராட்டம் மிகுந்ததாக மாற்றணும். சவால்களை தேடி போகணும். சவால்கள் எங்கே இருக்குது அந்த மாதிரி ஒரு தொழிலை எடுத்து செய்யணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும். தினம் தினம் வந்து நாம் சவால்களை கடந்து தான் போகணும். சவால்கள் தான் வந்து சவால்கள் தான் நமது வந்து பாதைகளாக இருக்க வேண்டும். நமது பாதைகள் சவால்கள் நிரம்பியதாக இருக்க வேண்டும். போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கணும். கரடு முரடாக இருக்க வேண்டும் நமது பாதைகள். அந்த பாதைகள் வந்து கரடு முரடாக இருக்கணும், கஷ்டமாக இருக்கணும். நம்ம கடந்து போகிறது தினசரி காலையில் எழுந்திரிச்சு இரவு வரைக்கும் நம்ம கஷ்டப்படுறோம் அங்கிறது நம்ம உணரணும். நாமளும் உணரணும், மற்றவங்களும் உணரணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ தான் வந்து அது அர்த்தமுள்ள வாழ்க்கை. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்புறம் வந்து இது வந்து ஒரு புறம் அப்படின்னா, அப்புறம் பார்த்தா ஒரு தொழில் செய்யணும். தொழில் நாம் செய்கிற தொழிலில் சவால் இருக்கணும். அதில் வந்து யாரும் சாதிக்க முடியாத விஷயங்களை நாம் சாதிக்கணும். மற்றவங்களோட வந்து புதுமையாக அந்த விஷயத்தை நாம் செய்யணும். ஒரு அர்ப்பணிப்போட, ஒரு ஈடுபாட்டோட ஏ ஒன்று செய்யணும், ஒரு புகழை பெற வேண்டும். அப்புறம் புகழ பிறருக்கு உதவி செய்யணும். உதவி செய்வதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வருது, எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி யாராவது நம்மக்கிட்ட கேட்குறாங்க, நம்மளால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அதை செய்யணும். இப்படி நமது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக கடந்து வர வேண்டும். அந்த மாதிரி நிறைய ஒரு அற்புதமாக அதான் நல்லா வாழ்கிறோம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு அப்போ தான் கிடைக்கும். சவால்களே இல்லைன்னா இன்றைக்கி நமக்கு நினைவு இந்த பத்து நாள் எப்படி போச்சு, நம்ம என்ன பண்ணணும், ஒன்றுமே பண்ணலையே. சவால்கள் தான் நம்ம நினைவாற்றலை அதிகப்படுத்தும். ஏன்னா நமது நாம் செய்கிற ச வேலைகள் சவால் நிறைந்ததாக இருந்தால்தான் அந்த அது வந்து நமது நினைவுகளில் நிற்கும். நாம் மற்றவங்கள்ட்ட பேசவும் முடியும். நாம் என்ன செஞ்சோங்கிறத பற்றி மற்றவங்கள்ட்ட பேச முடியும். நாம் மற்றவர்களிடம் பேசுவதற்கு நமக்கு சுவாரஸ்யமான சம்பவங்கள் தேவை. அதில் வந்து அப்படின்னா நம்ம நாம் சந்திக்கிற சம்ப சம்பவங்கள் வந்து சவால்கள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். ஒரு திரைப்படம் மாதிரி தான். ஒரு திரைப்படம் நல்லா ஓடுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த சம்பவங்கள்லாம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருப்பா, நல்லா இருக்குது. ஒரு ஒரு கதாநாயகனோ ஒரு கதாநாயகியோ எப்படி கஷ்டப்படுறா, எப்படிப்பட்ட கஷ்டமான அனுபவங்களை கடந்து வருகிறாள். அதனால தான் அதை பார்க்குறதுக்கு படம் நிறைய பேர் போகிறாங்க, அந்த படம் நல்லா ஓடும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் ஒரு திரைப்படம் தான். நம்ம வாழ்க்கையினும் திரைப்படம். அதை பற்றி நம்ம மற்ற மற்றவங்ககிட்ட நம்ம பேசும்போது, நம்ம வாழ்க்கையை பற்றி மற்றவங்ககிட்ட பேசும்போது மற்றவங்க கேட்கணும். நம்ம வாழ்க்கை ரொம்ப முக்கியத்துவம் நிறைந்தது, ஒரு திரைப்படம் போல் நமக்கே தெரியணும். அந்த அளவுக்கு அதில் நிறைய சவால். அப்போ நம்ம சவால் நிறைந்த அனுபவங்களை தேடி போகணும். சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து என்றைக்கும் நம்ம நமக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். நிறைய நிறைய சம்பவங்கள் நம்ம மனசில் இருக்கும். நிறைய மற்றவங்ககிட்ட பேசுகிறதுக்கு நம்மக்கிட்ட சவால் நிறைந்த அனுபவங்கள் இருக்கிறது. சவால் நிறைந்த அனுபவங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். நாம் பேசினால் நம்ம வாழ்க்கையில் உள்ள சுவாரஸ்யமான சம்பவங்களை கேட்பதற்கு பலருக்கு பிடித்திருக்கும், பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படி வந்து நம்ம வாழ்க்கையே ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கணும். ஒரு சினிமா கதாநாயகன் எப்படிப்பட்ட சம்பவங்களை சந்திப்பான். ஒரு திரைப்படம் நல்லா ஓடுதுன்னா அந்த கதாநாயகன் அதில் வந்து எப்படி வாழ்கிறான், ஒரு கதாநாயகி எப்படி இருக்கிறா, சிறப்பான சம்பவங்களை அவர் அந்த ச திரைப்படத்தில் செய்திருப்பார். அது மாதிரி தான் இருக்கணும் நம்ம வாழ்க்கையும், அப்படி தான் இருக்கணும். நாம் வந்து ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறோம்னு நினச்சிக்கோங்களேன், நாம தான் டேரக்டர், நாம தான் கதாசிரியர். இப்போ இந்த படம் ஓடணுன்னா அந்த படத்தில் எப்படி காட்சிகள் இருக்கும், எப்படி கதை எப்படி கதைகள் இருக்க வேண்டும், எப்படி காட்சிகள் இருக்க வேண்டும். அது வந்து அதிரடி படமாக, அதிரடி சண்டை படமாகவும் இருக்கலாம், ஒரு காதல் படமாக இருக்கலாம், ஒரு குடும்ப கதையாக இருக்கலாம், மென்மையான கதையாக இருக்கலாம். ஆனால் அது ஓடணும், நல்ல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கணும் அதில். அப்போ தான் வந்து அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும், நினைவு கூறுவதற்கு பெருமையாக இருக்கும்.